ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபேஷ்ட ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருஜியுடைய ஆசீர்வாதங்கள். நான் உங்கள் டாக்டர் வி. ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது 2025ஆம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும், மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலான ராசி பலன்கள் எப்படி இருக்கும், எந்தெந்த ஸ்தானத்தில் எந்தெந்த ஸ்தானத்தை பார்த்து ராகு கேதுவுடைய பலன்கள் இருக்கும். அப்பிரதட்சண பிரியாயை நமஹா அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்புறமாக சுற்றி வரக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுங்கிறது சாயா கிரகம்னு சொல்லுவாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியானது 26/4/2025 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:20 மணிக்கு பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசிக்கு பிரவேசிக்கிறார். யாரு? ராகு பகவான். அடுத்ததாக கேது பகவான் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சித்திரை 13 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:20 மணிக்கு உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதம் கன்னி ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசிக்கு கேது பகவான் பிரவேசிக்கிறார். சரி, இதுதான் வந்து இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது. கும்பராசியில் ராகுவும் அதே போல் கேது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கும் இந்த ராகு கேது பயிற்சியானது வரார். சரி, இந்த ராகு கேது பயிற்சியிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ராகு பகவான் எப்படி இருப்பார்னு கேட்டிங்கன்னா மனிதனுடைய தலையும் அதுக்கு அடுத்த பாகத்துக்கு கீழெல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு. அதே போல் கேது கிரகம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தலை வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு தலையாக இருக்கும், மனித உடலாக இருக்கும். நீங்கள் போய் எப்பயாவது நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா சுவாமியை பார்த்தீங்கன்னா தெரியும். அதுதான் வந்து உண்மையாக கரெக்டாக சில பழைய காலத்து கோவில்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு என்ன பண்ணுவார்னு எதிர்மறையாக செயல்படக்கூடியவர் ராகு. ஆசையை அதிகமாக்கி தேவையில்லாத கெட்ட பெருமான அவமானங்கள் நல்ல சில விஷயங்கள்லாம் வந்து ராகு எதிர்மறையாகவே செயல்படுவார். அதை தடுப்பவர் யாருன்னு கேட்டிங்கன்னா கேது பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது ஒரு பெரிய விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு அப்படிங்கும்போது அதோடைய தசாவில் பிறந்தவர்கள்லாம் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த ராகுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லணும். அதே போல் இந்த கேது ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், கேது தசை 7 வருஷத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் இந்த ராகுவும் கேதுவும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. இந்த ராகு கேது தோன்றியதற்கு ஒரு கதையே இருக்குது. திருப்பாற்கடலில் கடையும் பொழுதுலேருந்து அது இந்த கதையை சொல்ல ஆரம்பிச்சோன்னா பெரிய கதை. எப்படி இந்த ராகு கேது உருவானார்கள், எப்படி அந்த நஞ்சை சாப்பிட்டு எப்படி அது இதாச்சு அப்படிங்கிற வரைக்கும் இது ஒரு பெரிய கதையே இருக்குது. இந்த ராகு கேதுக்குன்னே இந்த சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க, எதிர்மறையாக சுற்றி வரவங்க. கேது பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அர்ச்சனையிலே சித்திரவர்ணாயனம, சித்திர புஷ்பாயனம, சித்திரகந்தானுலேபனாயனம, சித்திர சத்திர ஜதபாதிகா சேவிதாய நமஹ. அவர் கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஞானத்தை தரக்கூடியவர். கேது வந்து விருச்சகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெறுகிறார். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேது பகவானுடைய விஷயம். அதெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது மிக மிக அந்தந்த ஸ்தானத்துக்கு வரும்போது என்னென்ன பலன் கொடுக்குறார் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. மேஷம் முதல் மீன ராசி வரை பலன்களை எல்லாமே நம்ம பார்ப்போம். உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து சிறிய கட்டணத்தோடு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தெரியும், அந்த நம்பரில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பி சிறிய கட்டணத்தோடு உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்து கொள்ளலாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்போது மேஷம் முதல் மீனம் வரையில் பார்க்க போகிறோம். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இந்த ராகு பகவான் அப்படிங்கிறது எந்த ஸ்தானத்திலேருந்து எந்த ஸ்தானத்துக்கு வரார், கேது பகவான் எந்த ஸ்தானத்துக்கு உங்களுக்கு வரார்? மிக முக்கியமாக சொல்லக்கூடியது அப்படின்னு சொன்னால், இந்த ராகு பகவான் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு இப்போது 9ஆம் இடத்திலும் கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துக்கும் மாறுகிறார். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருக்கும், எந்தெந்த ஸ்தானத்துக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். பொதுவாக மிதுன ராசி அப்படின்னு சொன்னாலே குழப்பமான ஒரு ராசி, குழப்பமான சூழ்நிலைகள், மதில் சவத்தில் இருக்கிற பூனை மாதிரி இப்படி விழுறதா இப்படி விழுறதா, இதை செய்கிறதா அதை செய்கிறதா, என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இதில் மிக உண்மையான ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தகப்பனார் உடல்நிலை சரியில்லாமல் காலமாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. சில பேருக்கு ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்னாடியே தகப்பனார் காலமாயிருப்பாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறமா தகப்பனார் அல்லது தகப்பனாருக்கு வர்க்கத்திற்குடையவர்களுக்கு அதற்கு ஒப்பான சில கண்டங்கள் உண்டு, கண்டிப்பாக உண்டு, கவனமாக இருங்க. அப்பா வழி தகப்பனார் வர்க்கத்தாருக்கு கண்டம் உண்டு, கவனம் தேவை. அல்லது தகப்பனாருக்கு. எனக்கு தெரிஞ்ச என்னுடைய உற்ற நண்பர் ஒருவருடைய தகப்பனார், அவர் திருவாதிரை நட்சத்திரம் தான், அவர் தகப்பனார் காலமாயிட்டார்.
தெரிஞ்ச விஷயம் சொன்னது தான், ஏற்கனவே நான் அவருக்கு சொன்ன விஷயந்தான் அது. அதே மாதிரி தான் அவருக்கு நடந்தது. அதே போல் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ராகு கேது பயிற்சியெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக முக்கியமான ஒரு விஷயம். மற்ற பயிற்சிகளுக்கெல்லாம் நம்ம அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். இப்போது புதன் பயிற்சி ஆறுது அப்படிங்கிறது இப்போல்லாம் ஒரு ஒரு பயிற்சிக்குமே நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். சுக்கிர பயிற்சி நடக்கிறது, இதே போல் செவ்வாய் பயிற்சி ஆறுது. இப்போ சில சில பயிற்சிகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறோம். நம்ம இதுக்கு முன்னாடியெல்லாம் மூணே பயிற்சிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. அப்போ இந்த ராகு கேது பயிற்சி அப்படின்னு வரும்போது திருமண தடைகள் விலகி உங்களுக்கு நன்னா இருக்கும். திருமண தடைகள் விலகி நன்னா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. இடமாற்றம் வரும், இடமாற்றம் வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்திங்க உத்தியோக மாற்றம், விருப்பப்பட்ட இடத்திற்கு இடமாற்றம் அந்த மாதிரிலாம் வரும். சில பேருக்கு தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகள், சொத்து தகராறு பிரச்சனைகள், இந்த மாதிரிலாம் நிறையா தலை தூக்கம், இந்த மாதிரிலாம் நிறையா பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மிதுன ராசி பொறுத்தளவுக்கு அடுத்த ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு விஷயத்துலையுமே உங்களுடைய சொல்லும் செயலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கரெக்டாக பார்த்து செய்யுங்க. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயத்த எந்த இடத்துல நம்பணுமோ அந்த இடத்துல நம்ப மாட்டீங்க. அந்த மாதிரி இருக்குது சில விஷயங்கள்லாம். ஸோ அதனால் என்ன செய்யணும் எப்படி பண்ணணும்னு கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நிலுவையில் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சகோதரன் சகோதரி வழிகள் சில விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடு பிரச்சனைகள்லாம் வரும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு பேச்சுவார்த்தைகள் இருக்காது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சொத்து தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இருக்காது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நிறையா வரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பெல்லாம் நல்லா இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வெளிநாடு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு தடங்கள் ஆகும். உடல் உபாதைகள் ஏற்பட்டு தடங்களாகும். இல்லைன்னா வேறு யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் இருந்து அதனால் போக முடியாத சில தடங்கல்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில பேர் வேலை மாறி இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வேலை மாறி ஏண்டா இப்போ வேலை மாறினோம் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ கொஞ்சம் சிரமப்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள், செய்ய வேண்டிய சில பரிகாரங்கள் இந்த ராகு கேது பயிற்சி அப்படின்னு வரும்பொழுது இந்த நட்சத்திரப்படி நீங்கள் பரிகாரங்கள் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் மிருகசீரிட நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கும்போது, மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கும்போது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது திருவக்கரையில் வக்கரகாளி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய அங்கே ஒரு ஜீவசமாதி இருக்குது. வழிபாடு பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய தில்லை காளியம்மன் சொல்லுவாங்க, தில்லை காளி அப்படின்னு சொல்லுவாங்க. போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அமோகமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மிதுன ராசியில் பிறந்தவர்கள். அதே போல் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பூம்புகார் பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழ்பெரும் பள்ளம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் போய் 7 தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்தீங்களே ஆனால் இந்த மிதுன ராசி பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரும். பொதுவாகவே மிதுன ராசி அப்படின்னு சொன்னால் 3 குணம் 38 யோசனை. காலையில் ஒரு குணமாக இருந்தால் மத்தியானம் ஒன்றா இருக்கும், மத்தியானம் ஒன்றா இருந்தால் பொழுது விடிஞ்சால் ஒன்று இருக்கும். ஒரு யோசனையாக இருக்க மாட்டாங்க. காலையில் சரின்னுவாங்க, மத்தியானம் வேண்டான்னுவாங்க, திரும்ப காலையில் சரின்னுவாங்க, மாற்றி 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 பேசுவாங்க. தானும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி போட்டுருவாங்க சில நேரத்தில். இதெல்லாம் அவங்களுக்கு வந்து உண்டு. சில நேரத்தில் தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் சிரமப்படுவாங்க. அரசியல்வாதிகளுக்கு இதெல்லாம் ஒரு போராத காலகட்டமாக அமையும். அதே போல் கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க, கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதே போல் மருத்துவ உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டும். சில பேருக்கு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய சில திறமைகள் உண்டு. அது மாதிரி சில நல்ல விஷயங்கள் வரும். இடமாற்றம் முக்கியமாக வரும். அதற்கு பிறகு இன்னொரு முக்கியமான விஷயம், தேவையில்லாத வீண் வம்பு சண்டை பிரச்சனை, கோர்ட்டு கேஸு ஜெயிலுன்னு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ கவனமாக இருக்கணும் மிதுன ராசிக்காரர்கள். சரிங்களா? சுபம்.